நாம் அளவிடக்கூடிய இந்த தராசு எந்த அடிப்படையில் செயல்படுது, அதை நிறுவியது யார்? இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு இந்த தளத்தினை பின்தொடருங்கள். இறைவனின் திருப்பெயரால் இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த தராசு இருக்குது இல்லையா, நவீன காலத்தில் பல ரூபங்களில் இருக்குது. இது வந்து விண்வெளியில் வேலை செய்யாமல் போயிடுது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால், சம அளவுள்ள, அதாவது இப்போ ஒரு 10 கன சென்டிமீட்டர் கன அளவுள்ள இரும்பு கட்டியையும் ஒரு மரக்கட்டையும் வச்சு நம்ம மெஷர் பண்ணோன்னு சொன்னால், இங்கே பூமியில் வந்து அதனுடைய இழுவிசையின் காரணமாக காட்டுது அதிக எடை உள்ளதா. ஆனால் அதை விண்வெளியில் வச்சோன்னு சொன்னால் இந்த மரக்கட்டை தான் வந்து மேலே உயர்ந்துருது. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் ஈர்ப்பு விசை தான் காரணமாக இருக்கின்றது. இந்த ஈர்ப்பு விசை இறைவன் தான் ஏற்படுத்தியதாக. இன்னும் வந்து இறைவன் அந்த நீதமாக நடக்கணும் அந்த தராசுல. வசமா ரஃபஹ வலஅல் மீசான் அல்லா தத்தகோ ஃபில் மீசான், நாமே வானத்தை உயர்த்தினோம், அதில் தராசை நீங்கள் வந்து நீதியை நிலைநாட்டுவதற்காகவே தராசை நாம் நிறுவினோம். அந்த ஈர்ப்பு விசையின் செயல்பாட்டினாலாவே அந்த தராசு வந்து செயல்படுது. இன்னும் இறைவன் இந்த ஈர்ப்பு விசை வந்து ஒரு தூண்களை போன்று இந்த பூமியில செயல்பட வைக்கின்றான்.